முரளி சார் வாங்க, வணக்கம். மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லன்ச் இப்போ தான் சமைக்கிறேன் முரளி சார், சாப்பிட்லாம் வாங்க. சாப்பிட்டீங்களா முரளி சார்? நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ போட்டிருக்கீங்களா சார்? வீடியோ பார்க்க சொல்லி போட்டிருந்தீங்க கமெண்ட் ஒன்று காலையில். வீடியோ போட்டிருக்கீங்களா? வீடியோ போட்டிருக்கீங்களா முரளி சார்? நான் பார்க்கல இன்னைக்கு, அன்னைக்கு பார்த்ததோட சரி. நீங்களும் இனிமேல் தான் சாப்பிடணும். நான் இப்போ தான் சமைச்சிட்ருக்கேன் முரளி சார். சாரி முரளி அண்ணா, சார் வருது. கண்டிப்பாக கண்டிப்பாக பார்க்குறேன் முரளி அண்ணா, கண்டிப்பாக பார்க்குறேன். வீடியோ போட்டிருக்கீங்களா? என்னம்மா க்ளீன் பண்ணணும். திருச்சி வந்திருக்கீங்களா? Okay okay, super super.
Do you want this?
என்ன லஞ்சு? என்ன லஞ்சு? நேத்திக்கு ரசம் வச்சா இன்றைக்கி சாம்பார் தான் முரளி சார். சாம்பார் வச்சு எக்கு ஆம்லெட்டு. வாங்க சாப்பிடலாம் முரளி சார். அப்படிங்களா? வெனஸ்டே தஞ்சாவூர் வரீங்களா? ஓகே ஓகே, மகிழ்ச்சி. வாங்க வாங்க. லஞ்சு வேணும் சொன்னதுக்கு சூப்பர் அப்படின்னு இருக்கீங்களா? ஆமாம், சாம்பாரும் ஆம்லெட்டும். சாம்பாரும் ஆம்லெட்டும் சொன்னதே சாப்பிட மாதிரி தான் இருக்குதுங்களா உங்களுக்கு?
சம்மர் லீவுக்கு எங்கேயும் போகல முரளி சார். போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சால்தான், சான்ஸ் எதுவும் கிடைக்கல. லாஸ்ட்டு போன பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் திருப்பதி போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் எங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம தஞ்சாவூர்லேயே சுற்றி பார்க்க வேண்டிய இடம் நிறைய இருக்குது, அங்கேயும் போகலையே. போகணும் முரளி சார், போகணும். பசங்க இந்த டிவி போட்டிருக்காங்க, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் மியூட்டில் போட வேண்டியதாக இருக்குது.